இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் நிறைய பக்கம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த மாதிரி சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய புகார்கள் அப்படின்றது கிளம்பியிருக்கு. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தோம்னா பிரபல ஹாலிவுட் தயாரிப்பாளர் ஹார்வி வெயின்ஸ்டீன் இருக்கார் இல்லையா, அவர் மேலே நிறைய நடிகைகள் புகார் கொடுத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால அவருக்கு சிறை தண்டனையே கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த விவகாரத்தில் சிக்கினாலுமே கூட மீட்டு இயக்கம் எல்லாருமே விஸ்வரூபம் எடுத்தாலுமே இன்னுமே சினிமா அண்ட் சீரியல் சைட்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் விவகாரம் அப்படின்றது எப்படி சிக்காம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து ஒரு திருட்டுத்தனத்தோட பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய நடிகர்கள் நடிகைகளே வந்து இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அண்ட் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருந்துட்டு இருந்தது. அண்ட் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் முல்லை கதாபாத்திரத்துல வந்து விஜய் சித்ரா வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்க செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து காவியா அறிவுமணி அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சாங்க. சினிமா பட வாய்ப்புகள் வந்துருச்சு அப்படின்றதுனால அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அண்ட் இதை தொடர்ந்து இப்போ முல்லை கதாபாத்திரத்தில் யார் நடிச்சாங்கன்னா லாவண்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளம் நடிகை நடிச்சிருந்தாங்க. சிப்பிக்குள் முத்து, பாண்டியன் ஸ்டோர் இந்த மாதிரி சீரியலை நடிச்சு பிரபலமானவங்க தான் லாவண்யா. சமீபத்தில் அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, சின்ன திரை தொடர்களை நடிக்கணும் அப்படிங்கிறதுக்கே தன்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா டார்ச்சர் பண்ணாங்க. நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு நல்ல ஒரு வேலைக்கு போகலான்னு நினைச்சேன். பட் சினிமாவில் நடிக்கணுன்ற ஒரு ஆசை வந்துச்சு, நான் ட்ரை பண்ணேன். பட் பெருசாக வாய்ப்புகள் வந்து எனக்கு கிடைக்கல. சீரியலில் நடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இங்கேயும் வந்து அதே டார்ச்சர் தான் இருந்துட்டு இருக்கு. இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி ஒதுங்கி இருந்த நேரம் தான் திறமைக்கும் இங்கே சில பேர் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சிப்பிக்குள் முத்து சீரியல் பண்ணேன், அதை தொடர்ந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பண்ணேன். பட் நீங்கள் இந்த மாதிரி சினி ஃபீல்ட்லையோ அல்லது நீங்கள் சீரியல்லையோ நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு உங்கள் திறமைக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட நீங்கள் போய் வேலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஓப்பன் டாக்காக கொடுத்துருக்காங்க.